கூமுக்கண்ணர், கோரக்கர், கமலமுனி, சண்டிகேசர், இடைக்காடர், சிவயசித்தர். காலமெல்லாம் காக்குகின்ற காளிங்கநாதர், புவனமெல்லாம் போற்றுகின்ற புன்னாக்கீசர், பரங்கிரிவாழ் மச்சமுனி, ஆவினன்குடிவாள் போகரையா, திருமலை ஏழுமலை கொங்கணர், ஆனந்த மார்க்கமாய் வந்து இறங்கும் கருவினை காத்தருளும் எங்குருநாதர் கருவூரர் மகாதவஸ்தி. ஜெய் ஸ்ரீராம். இன்று ஒரு ஜாதக தகவல் களஞ்சியம். இந்த ஜாதகத்தை பாருங்க. சிவஞானி யோகம் அப்படின்னு ஒரு ஜாதகம். அந்த சிவஞானி யோக ஜாதகம் பொதுவாக ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி சேர்ந்திருந்தாலும் சிவஞானி யோகத்தில் கைகூடும், புலிப்பாணியும் தின்னும். ஜெய் ஸ்ரீராம். இதில் மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும் இல்லை பூர்வ புண்ணியஸ்தானமான அஞ்சாம் அதி அதிபதி பார்த்தாலோ சிவஞானி யோகம் கைகூடும். அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மார்ச் மாதம். இந்த ஜாதகம் தனுசு மண்டலத்திலேயே எல்லா கிரகமும் தனுசு மண்டலத்திலேயே முடிஞ்சிருச்சு. ராகு ஒருத்தர் மட்டும்தான் சிம்ம மண்டலத்தில் இருக்கார். இது Brahmchari யோகமா இல்லது பிரம்ம கட்ட பிரம்மச்சாரியா இல்லை சிவஞானி யோகமா? இதில் மூணும் கலந்துருக்கும். இவருக்கு பிறக்கக்கூடிய புத்திரனும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி சந்திரன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு புத்திரஸ்தான். அஞ்சாம் அதிபதி சந்திரன் சனி வீட்டில் இருக்கார். இந்த ஜாதகத்தை நல்லா கொஞ்சம் உற்று நோக்குங்க. லக்னாதிபதி குரு பரிவர்த்தனை, சனி பரிவர்த்தனை. லக்னாதிபதி குருவும் பன்னெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார்.
லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். மூணாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் லக்னத்தில் இருக்கார். நாலாம் அதிபதி புதன் லக்னத்தில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி சந்திரன் வீடு கொடுத்தவர் சனி லக்னத்திலே இருக்கார். ஆறாம் அதிபதி சூரியன் பங்குனி மாதம் பிறந்தது நிகழ்வின் காரணமாக மீனத்தில் இருக்கிறார் சூரியன். அவரும் அப்பா மகன் அலரி மகன் சேர்ந்துருக்காங்க. அலரி மகன் சனியோட சேர்ந்துருக்காங்க, சூரியனும் சனியும். ஏழாம் அதிபதி புதன் கன்னிராசி, ஏழாம் அதிபதி உபயலக்கணமான புதன் வந்து லக்கணத்திலே இருக்கார். அவரும் சனியோட சேர்ந்திருக்கார். அடுத்து எட்டாம் அதிபதி சுக்கிரன், அவர் சனி வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் சனியோட சேர்ந்திருக்கார். கேந்திராதிபதிபதியும் அங்கே தான் இருக்கார். நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி கேந்திராதிபதி புதன் நாலில் இருக்கார். திரிகோணாதிபதியான அஞ்சு ஆறு ஏ அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி திரிகோணாதிபதி லக்னத்திலே இருக்காங்க. ஸோ கேந்திராதிபதியை எடுத்துக்கிட்டாலும் திரிகோணாதிபதியை எடுத்துக்கிட்டாலும் பத்தாம் அதிபதி குரு சனி வீட்டில் இருக்கார். ஸோ இவருக்கு சனி பகவானை தவிர நல்லது செய்வதற்கு யாரும் இல்லை. ஸோ இந்த சிவஞானி யோகம் எப்படி வருது அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஒம்பது பதினொன்று ஒம்பது பதினொன்று ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் லக்கணத்திலே இருக்கிறதுனால சிவஞானி யோகம் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் Brahmchari யோகமும் கை கொடுத்தும். ஆனால் கல்யாண யோகம் இந்த குழந்தைக்கு இருக்குது. எப்படின்னா, ஏழாம் இடம் எட்டாம் இடம் இந்த ஏழு எட்டு சுத்தமாக இருக்குது. ஏழாம் அதிபதி கேந்திரஸ்தானம் லக்னத்திலே இருக்கிறதன் காரணமாக குரு வீட்டு இருக்கிறதுனால கல்யாண யோகம் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கும் உண்டு.
புத்திரன் பிறப்பான். அந்த புத்திரனும் சித்த ஞானியாக இருப்பான். இவர் வந்து சிவஞானி யோகம், அவர் சித்தராகவே பிறப்பான். பிறக்கும் போதே குழந்தை வந்து சித்தராக பிறக்கும். இப்படி ஒரு பிரமாதமான சாதகம். ஆனால் இவருடைய அருமை யாருக்கும் தெரியாது. இவருடைய சொல்லை யாரும் கேட்க மாட்டாங்க. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் ஏழு ஏழு கிரகம் எட்டு கிரகம் மகரத்தில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிப்ரவரி மார்ச்சில் ஏழு கிரகம் எட்டு கிரகம் அந்த இடத்துல இருந்தது. அது இறைவன் சமமான ரோட்லேயே இருப்பாங்க. அவருக்கு ஒரு வாய் சோறு கூட கிடைக்காது. ரோட்டில் இருப்பாங்க. தெய்வத்தினுடைய அம்சம்தான் அவங்கெல்லாம். யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் கஷ்டம் வரும்போது ஒரு பண்ணை அவருக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவங்களுக்கு, மார்ச் பிப்ரவரியில் பிறந்தவங்களுக்கே அது ஒரு மகர மகர லக்னத்துக்காரங்களுக்கு ரொம்ப அது இது மகர ராசி மீன லக்னம். இந்த ஜாதகத்துக்கு அதே மாதிரி இறை அம்சம் இருக்குது. ஆனால் கல்யாண யோகம் கண்டிப்பாக இருக்குது. Brahmchari யோகமும் இருக்குது. கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி Brahmchari யோகம். அதாவது Brahmchari யோகம் என்றால் என்ன, கட்ட பிரம்மச்சாரி என்றால் என்னன்றத தகவலை சொல்லிடுவோம். ஒரு மனிதன் அனைத்து கர்மாவும் கலந்து கடந்து மனைவி மக்கள் பேர குழந்தைகளுக்கு எல்லாம் செஞ்சு போதும் என்ற நிலைமை பட்டு அவனுக்கு அடுத்த பிறப்பு ஒன்று இருக்குது அப்படின்னா அது Brahmchari யோகமாக தான் இருக்கும். ஐயா விவேகானந்தர் மாதிரி கம்மியான வயசுலேயே ஆயுளை முடிச்சுக்கிடுவாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு ஐம்பது வயசுக்குள்ளேயே ஆயுளை முடிச்சுக்குவாங்க. அதுதான் Brahmchari யோகம். ஜெய் ஸ்ரீராம். அந்த மாதிரி இந்த ஜாதகம் இந்த கட்ட பிரம்மச்சாரி யோகன்றது இருபத்தி எட்டு வயசுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். எல்லாமே கட்ட பிரம்மச்சாரி யோகமும் இருக்குது. கலத்திரஸ்தானத்தில் மொத்தம் நாலு கிரகம் அதில் உட்காந்துருக்கிறதுனால அது வந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே முடிஞ்சு போயிடுது. அடுத்து ஏழு எட்டு இடம் சுத்தமாக இருக்குது.
சுக்கிரன் எட்டாம் பார்வையை பார்க்கக்கூடிய இடமான சந்திர பகவானை தன் கஸ் கைவசத்திலே வச்சிருக்கார், சந்திரனும் சுக்கிரன். அடுத்து ராகு பகவான் நாலாம் பார்வை செவ்வாய் வீட்டை பார்க்குறார். அதாவது சாரி ராகு பகவான் செவ்வாய் தான் நாலாம் பார்வை. செவ்வாய் நாலு ஏழு எட்டு. செவ்வாய் வந்து நாலாம் பார்வை குரு கேது கேலயோகம், செவ்வாய் பீடம். இவர் வந்து செவ்வாய் இங்கே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. செவ்வாய்க்கு பார்வை நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். செவ்வாய் வந்து நாலாம் இடம் புதனை பார்க்குறார். அந்த புதனை செவ்வாய் வச்சுருக்கார். சேர்த்து செவ்வாய் புதனும் பார்க்கக்கூடிய அதிபதியை சேர்த்து வச்சுருக்கார். மற்றபடி செவ்வாய் ராகுவை பார்க்கல, அது ஒரு சிறப்பு. கேது குரு ஒரு கேல யோகம். இந்த ஜாதகத்தை ஒரு சிறந்த சிவஞானி யோகம் ப்ளஸ் அவருடைய பையன் சித்த சிவஞானி யோகம் கூடுது. ரொம்ப சிறப்பான ஜாதகம் இது. இந்த ஜாதகத்தை இன்னும் நீங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த நாளில் பிறந்த குழந்தைங்க, அது மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்த குழந்தைங்களுக்கு இப்படி கிரக அமைப்புகள் இருக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. ஜெய் ஸ்ரீராம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஏன்னா இதில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அதிபதிகள் எல்லாமே எப்படியோ இருக்கிறாங்க, அவ்வளோதான். லக்னாதிபதி பரிவர்த்தனையாக இருக்கார், ரெண்டாம் அதிபதி இங்கே இருக்கார், மூணாம் அதிபதி சுக்கிர பகவான் சனி வீட்டில் இருக்கார், நாலாம் அதிபதி புதன் அவர் அங்கே இருக்கார். ஸோ எல்லாமே சனியினுடைய அம்சத்திலே இருக்காங்க கிரகங்கள் எல்லாம். அதான் தனுர்மண்டலம். ஸோ குருவும் சனியும் தான் இவர்களுக்கு நல்லது செய்வார்கள். குரு பலன் இவர்களுக்கு கல்யாணத்தில் குரு பலன் பலன் கொடுக்குமா? பலன் கொடுக்குமா? கொடுக்காது. மித்த எல்லா நேரங்களுமே இவர்களுக்கு சாதகமாக அமையும். ஜெய் ஸ்ரீராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லபடியாக திருமணம் அமையட்டும். இந்த லைவாக பார்க்குறவங்களோ இல்லை இந்த செய்தியை எப்பயாவது பார்க்குறவங்களோ அந்த மாதத்தில் பிறந்த ஜாதகி ஜாதகர் இருபாலருக்கும் ஒரு நல்ல ஒரு நமஸ்காரம் செஞ்சுக்கிடுவோம். ஜெய் ஸ்ரீராம்.